அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரகாஷ். நான் ஒரு எலக்ட்ரீஷியன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் பகுதியிலேருந்து பேசுகிறேன். நான் இப்போ ஏஎல்பியில் பேசிக் கிளாஸ் முடிச்சிருக்கேன். நான் எப்படி இந்த ஏஎல்பிக்குள்ளே வந்தேன்னா, சின்ன வயசுலேருந்தே ஜாதகம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நிறைய இருந்துச்சு. ஆனால் ஜாதகங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ், அதை கற்றுக்கிறதுக்கு நீண்ட நாள் ஆகும், பலன் எடுக்கிறதுக்கெலாம் பல வருஷங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் நான் வந்து கற்றுக்கணும் ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் நான் அதை நான் பெருசாக ட்ரை பண்ணல. ஏன்னா வேலையும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறனால நான் அதுக்கு வந்து பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல. அதுக்கப்புறம் ரீசெண்டாக யூடியூப்பில் சஷ்டி டிவி சேனலில் பதினஞ்சு நாள் அடிப்படை ஜோதிட வகுப்பு அப்படிங்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நான் பார்த்தேன். பார்த்துட்டு அது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. பதினஞ்சு நாளுக்குள்ளேயே ஒரு அடிப்படை விஷயம் எல்லாமே சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உடனடியாக நான் வந்து அதை நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு அறுபத்தி நாலு வீடியோஸ் வாங்கினேன். வீடியோஸ் பார்த்து நம்ம எந்த அளவுக்கு தயாராகிக்கணும், எதை எதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அதில் கொடுத்துருந்தாங்க. நான் உடனடியாக எல்லாத்தையும் நான் மனப்பாடம் பண்ணேன். மனப்பாடம் பண்ணிவிட்டு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். எல்லா நாளுமே நான் அட்டன் பண்ணிட்டேன். கிளாஸ் எடுத்த Santhakumar sir, Sathyanarayan sir, Muthu Vijayakumar sir, Shanthi Devi madam, Uma Venkat madam, Vidyasankar madam, Arularasi madam, இவங்க எல்லாருக்கும் நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அளவாக நமக்கு பார்த்திங்கன்னா இவ்வளவு சொன்னால் அவங்களுக்கு போதும், அதிலிருந்து அவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டே வந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்கனாலையும் பலனெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆறரைக்கு மேலே கேள்வி பதில்கள் போகும். எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் நமக்கு அங்கேயே கிடச்சிரும். அதுக்கப்புறமா அன்னன்னைக்கு நடத்தின பாடத்திலிருந்து நமக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. அந்த ஹோம்ஒர்க்குக்கு வந்து பார்க்குறதுக்கு தனித்தனியாக வந்து கோச் கொடுத்தாங்க. கோச்சுக்கு நம்ம வந்து எழுதி அனுப்பி கேட்டோம்னா அவங்க வந்து எதை எதெல்லாம் நம்ம வந்து சரியாக இருக்குது, எதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. என்னுடைய கோச் வந்து மகேஸ்வரி மேடம், அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா கிளாஸில் வந்து சார் வந்து டெய்லியும் பேசுவாங்க. ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் வந்து டெய்லியும் கலந்துப்பாங்க. அது வந்து வாழ்வியல் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய விஷயம் நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம எங்கெங்கே எப்படி நடந்துக்கணும், நம்ம எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கணும், நம்ம செலவுகள் எந்த அளவுக்கு வந்து ஜாஸ்தி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் டெய்லியுமே நமக்கு வந்து பேசுவாங்க. உறவு முறைகளை பற்றி நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அது எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்பவும் தேவையுள்ளதாக, பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் அவருக்கும் நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் வேறு எந்த ஜோதிடத்துலேயும் வந்து இல்லை. இது வந்து அந்தளவுக்கு வந்து நமக்கு பத்து வருஷத்துக்கு தேவையான அந்த ஒரு பலனை டேட்டு டைம் ப்ளேஸ் போட்ட உடனே அது அழகாக நமக்கு வந்து எளிமையாக புரியும்படி அது காட்டுது. நான் நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருக்குமே ஓரளவுக்கு பொருந்தி வருது, அதனால் பொருந்தி வருது. இது எல்லாத்தையும் வடிவமைச்சு இந்த உலகத்துக்கு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் நான் வந்து பயணிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதையும் நான் படிப்பேன். அந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.